அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் இரண்டாவது நாளில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு அல்லாஹுக்காக நோம்பிருத்தல். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபன், யார் ரமதான் மாதத்தை அடைந்து அல்லாஹ்வுக்காக ஈமானோடு நோம்பிருக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்காக நோன்பு இருக்க வேண்டும். என்னுடைய குடும்பம் நோன்பு இருக்கிறார்கள், அதனால நான் நோன்பு இருக்கிறேன் என்பதனால் அல்ல நோன்பு இருப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நோன்பிருத்தல், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்பதனால நோன்பிருத்தல், அல்லாஹ் கடமையாக்க இருக்கின்றான் என்பதனால நோன்பிருத்தல். அப்போ அந்த ஈமானோடு நோன்பு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்காக எனக்கு கூலியை தருவான் என்கின்ற எதிர்பார்ப்போடு நோன்பு இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் ஒரு சேர யாருக்கு அமைகின்றதோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கின்றான். எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி! இந்த ரமதான் மாதத்தில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் நம்மளுடைய ஈமானை தூய்மைப்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்காகவே நாம் நோன்பு இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக நோன்பிருத்தல் என்றால் வெறுமன பசித்திருந்தும் தாகித்திருந்தும் அல்ல, நம்மளுடைய கண்கள், நம்மளுடைய நாவுகள், நம்மளுடைய காதுகள், நம்மளுடைய கைகள், நம்மளுடைய கால்கள், இது அனைத்தும் நோன்பு இருக்க வேண்டும். இதனால் எதை அல்லாஹ் தடுத்திருக்கின்றானோ அந்த தடுத்த விஷயங்களை செய்யாது இருக்க வேண்டும். எதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவி இருக்கின்றானோ இதை வைத்து அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏவி இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ்வுக்காக நோன்பு இருப்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்.